நாடாளுமன்ற தேர்தல் தமிழகம் உள்ளிட்ட 102 தொகுதிகளில் நாளை நடைபெறுகிறது. இந்நிலையில் வாக்குப்பதிவு இயந்திரம் தொடர்பாக அரசியல் கட்சிகளின் முகவர்கள் முன்னிலையில் சோதனையானது நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கேரளாவில் நேற்று நடைபெற்ற மாதிரி வாக்குப்பதிவின் போது பாஜகவுக்கு வாக்களிக்க ஒரு முறை பட்டனை அழுத்தினால் 2 ஓட்டுகள் பதிவானதாக கூறப்படுகிறது. மேலும் 4 வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பாஜகவுக்கு ஒரு முறை பட்டனை அழுத்தினால் 2 வாக்குகள் பதிவாகும்படி மென்பொருள் இருப்பதாக புகார் கூறப்பட்டது. இதேபோல 9 வேட்பாளர்கள் மற்றும் நோட்டாவுக்காக ஒரு பட்டனை அழுத்தும் போது பாஜக தவிர மற்றவர்களுக்கு ஒரு ஒப்புகை சீட்டு மட்டுமே வருகிறது எனவும் குற்றம் சாட்டப்பட்டது. இந்நிலையில் இது தொடர்பாக பாஜகவுக்கு 2 வாக்குகள் பதிவானது குறித்து மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் CONGRESS, கம்யூனிஸ்ட் கட்சிகள் புகார் அளித்துள்ளார்கள். இதனிடையே மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவாகும் வாக்குகளை 100% ஒத்திகை சீட்டுடன் ஒப்பிட்டு பார்க்க உத்தரவிடக் கோரிய மனு உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான அமர்வில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பு வாக்களிக்கும் போது ஒப்புகை சீட்டு எந்திரங்களில் 7 நொடிகளில் ஒரு சிறிய விளக்கு எரியும், அதன் பின்னர் அணைந்துவிடும். இதனால் வாக்களித்த நபருக்கு ஒப்புகை சீட்டு பெட்டியில் விழுந்ததா அல்லது வேறு ஏதாவது சீட்டு விழுந்ததா என்பது தெரியாது. எனவே குறைந்தபட்சம் ஒப்புகை சீட்டு இயந்திரத்தில் ஓட்டு விழுவதை பார்க்கும் வகையில் அந்த விளக்கு நிரந்தரமாக எரிவதை உறுதி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் கேரளா மாநிலம் காசர்கோட்டில் நடைபெற்ற வாக்களிப்பு ஒத்திகையின் போது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகளை விட கூடுதலாக ஒரு வாக்கு பாஜகவுக்கு பதிவாகியுள்ளது. இது பத்திரிகைகளில் செய்தியாகவும் வந்துள்ளதாகவும், எனவே அப்படியென்றால் தேர்தலில் இது போன்ற முறைகேடு நடைபெறும் என்பதையே இது உறுதிப்படுத்துகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.